ஓம் விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல வருடமாக நல்ல வளமும் நலமும் பெற வாழ்த்துக்கள் வணக்கம் நம்ம ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோ நான் உங்க ஆஸ்ட்ரோ சப்னா பேசுறேன் இந்த ஆண்டுல சனி குரு ராகு கேது பயிற்சிகள் உண்டு பல நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்றங்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் கூடவே எந்த இடத்துல கவனமா இருக்கணும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான எளிமையான துல்லியமான பலன்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு கோச்சார நிலைப்படி என்னென்ன பலன்கள் இந்த நாலு கிரக பயிற்சிகள் கொடுக்குறதோ அதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டுடைய பயிற்சி அதற்கான பலன்கள் சனி பெயர்ச்சி குரு ராகு கேது பயிற்சி இதுதான் வந்து ஒரு கோள்களுக்கு நம்ம செய்கின்ற ஒரு ஒரு பார்க்கின்ற ஒரு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் எந்த இடத்துல நம்ம நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும் அதே மாதிரி எதில் கவனமும் எச்சரிக்கையும் இருக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லும் ரிஷவராசிக்காரங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒம்போது வரைக்கும் பத்தாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறார் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் பதினோராம் இடத்துல மே பதினாலுக்கு முன் குரு வந்து ஜென்மத்திலே உட்கார்ந்துருக்கார் அது போகிறார் மே பதினாலுக்கு பிறகு ராகு பதினோராம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு கேது அதுவும் இருக்குது பதினோராம் இடத்து ராகுவும் ஐந்தாம் இடத்து கேதுவும் மே பதினெட்டு வரைக்கும் இருப்பாங்க அதுக்கப்புறம் பிறகு பத்தாம் இடத்துக்குள்ள ராகுவும் நாலாம் இடத்து கேதுவும் மாறப்போகிறார் இப்போ இந்த குரு பயிற்சியிலேருந்து ஆரம்பிப்போமே அந்த குரு பயிற்சி ஜென்மத்தில் குரு இருந்து படாத பாடு பட்டு கொண்டிருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மன அழுத்தத்தையும் மன இறுக்கத்தையும் கொடுத்து ரொம்ப பிஸியாக இருக்கங்க எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மளோட பர்சனல் லைஃபே பார்க்க முடிலங்கன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த நா இந்த காலம் நல்ல காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் இருந்து என்னென்ன சுபீட்சங்களை பண்ணார் அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுருவோம் வச்சுரும் இந்த மே மாதத்துக்குள்ளே மார்ச் மே பதினாலுக்குள்ள உங்களுக்கு வந்து நல்ல பிராப்தம் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் பூர்வ புண்ணியத்தின் பலன்களை கொடுப்பார் இதெல்லாம் ஜென்ம குரு வந்து பண்ணிடுவார் மே பதினாலுக்கு பிறகு ரெண்டாம் இடத்துக்கு மாறும்போது ஐந்து ஏழு ஒம்போதாம் பார்வையில் ஆறு எட்டு பத்து அப்படிங்கிறத பார்க்கும் அப்போ என்ன ஆகும் தன குடும்ப வாக்குல குரு வரும்போது பொருளாதார நிலையில மிகப்பெரிய மேம்பாடு பளிச்சுன்னு இருப்பீங்க பொருளாதாரத்தில் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அந்த கஷ்டம்லாம் மாறி மே பதினாலுக்கு பிறகு நல்ல தன வரவு பொருள் வரவு தானிய வரவு ஆடை ஆபரணங்கள் அப்படி குவிக்கக்கூடிய காலகட்டம் அது ஆறாம் ஆறாம் இடத்தையும் பார்க்குது அப்படிங்கும் போது நோய் எதிரி கடன் அப்படின்லாம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் இப்போ முன்னாடி கடனை வாங்கி மன உளைச்சல் இருப்பீங்க எதிரிகள்னால் மன உளைச்சலாகிருப்பீங்க நோயினால் ஒரு சில பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க இதெல்லாம் சரியாக கூடிய காலகட்டம் நல்ல காலகட்டம் குரு பார்வை எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு அசிங்க அவமானம் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் அது நிவர்த்தி பெறும் கொடுக்கல் வாங்கலில் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பீங்க உங்களுடைய டிரான்செக்ஷன்லாம் உங்களுடைய விஷயங்கள்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் கண்ட்ரோலில் இருக்கும் அதே மாதிரி உத்தியோகத்தில் நல்ல தொழிலில் ஏற்கனவே இந்த பெண்ணால் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகள் எல்லாம் இப்போ நிவர்த்தி பெறும் மாங்கல்யஸ்தானம் பலப்படும் ஆயில் அப்படிங்கிறது தீர்க்கமாகும் இந்த ரெண்டாம் இடத்துலேருந்து ஒன்போதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் உத்தியோகம் பட்டம் பதவி இதெல்லாம் அலங்கரிக்கக்கூடிய காலகட்டம் தான் இன்க்ரிமெண்ட் இன்சென்டிவ் ப்ரொமோஷன்ஸ் வெளியூருக்கு சென்று வேலை பார்ப்பது அதன் மூலியமாக ப்ரொமோஷன் கிடைக்கிறது இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது இன்சென்டிவ் கிடைக்கிறதுலாம் நல்ல நிலை ரிஷபராசிக்கு இந்த குரு பயிற்சி கொடுத்துரும் கண்டிப்பாக பொருளாதாரம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காகும் அடுத்தது சனி பயிற்சி என்ன பண்ண போகுது பத்தாம் வீட்டுக்கு கர்மசனியாக உங்கள் வாழ்க்கையில் அந்த மே மார்ச் இருபத்தி ஒம்போது வரைக்கும் உங்களுக்கு சனி வந்து கர்மசனியாக உங்களை ரொம்ப படாத பாடு படுத்தி பட்டம் பதவி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக நிறைய வேலைகளையும் மன உளைச்சலையும் கொடுத்துட்டு இருக்கும் ஆனாலும் அதோடைய எந்தெந்த இடத்துல அந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும்னு கவனமாக இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா மூணாம் பார்வையாக பன்னெண்டாம் இடக்கும் போது நிறைய வரையும் ஆகும் அலைச்சலை கொடுக்கும் தூக்கம் வராது இந்த மாதிரி விஷயங்கள் அப்படியே நிறைய நேரம் உழைப்பீங்க இரவு பகல் பார்க்காம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சனி பண்ணியிருப்பார் அது மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் அப்படி தான் இருக்கும் நாலாம் இடத்தையும் பார்க்குறேன்னா வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும் அலைச்சல் இருக்கும் வெகு தூர பயணங்கள் இருக்கும் சிறு தூர பயணங்கள் இருக்கும் இரவு நேர பயணங்கள் அதிகமாக இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆனால் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனம் ப்ராப்பர்ட்டி விஷயத்துல லேண்ட் வாங்குற விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கும் ஏன்னா பார்க்குறாரு ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறாரு பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்கள் பார்ட்னர்ஷிப் லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர்னால ஒரு சில சங்கடங்கள் மனவேதனைகள் மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் ஆனால் அது மாறக்கூடிய நிலை வந்து பதினோராம் இடத்துல லாபசனியாக மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு பிறகு லாபசனியாக வராரு லாபத்தை அள்ளி கொடுக்க காத்திருந்தாலும் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும்னா லக்னத்தையே பார்க்குறாரு உங்கள் ராசியே பார்க்குறார் மூணாம் பார்வையாக அப்போ உங்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் பிரச்சனைகள் என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற லெவலுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்களே கொடுப்பார் அதில் நீங்கள் வந்து சனி பயிற்சி சனி ஹோரையில் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது அந்த உக்கரம் குறையும் அதே மாதிரி பதினோராம் இடத்துலேருந்து ஏழாம் பருவம் அஞ்சாம் இடத்தை பார்க்கற குழந்தைங்கனால குழந்தைங்கள் தடை குழந்தைங்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் சங்கடங்கள் அப்படிங்கிறது வரும் பதினோராம் இடத்து பத்தாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்குது அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாற்றங்கள் வரும் மாங்கல்யஸ்தானம் பலப்படும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண திரு கணவன் மனைவிக்குடைய அந்யோனியம் இருக்கும் அதே மாதிரி மற்றவங்கள கெடுதலான பேர்லாம் மாறி அவமானங்கள்லாம் இல்லை நல்ல பெருமை அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் பாதிப்படையக்கூடும் ஆண்களாக இருந்தால் பெண்ணுக்கிட்டேயோ பெண்களாக இருக்கும்போது ஆணுக்கிட்டேயோ ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் கணவன் மனைக்குடையே ஒரு உரசலை பண்ணிட்டு போயிடும் அடுத்தவங்களோட ச விஷயத்தினால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துங்க சனிப்பெயர்ச்சி இந்தெந்த இடத்த பார்க்கும் போது நீங்க கவனமா இருக்கணும் எந்தெந்த கவனமாக இருக்கும் அதே மாதிரி இந்த சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக உங்க ஜாதகத்துல சனி திசை வரும்போதோ இல்லை உங்க ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்காரோ அதை பொறுத்தும் பலன் இருக்கும் அந்த இடத்துலையும் நீங்க கவனமாக இருக்கணும் அப்போ இந்தெந்த இடத்துல கவனமாக இருக்கணும் இந்தந்த இடத்த சுபிட்சம் கொடுக்கும் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி இப்ப ராகு கேது பயிற்சி மே பதினெட்டு வரைக்கும் லாபத்துல இருக்கிற ராகும் ஐந்தாம் இடத்து கேதும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு லாபத்தை கொடுத்துருக்கும் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத பொசிஷன் ப்ரொமோஷன்ஸ் அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான லாபத்தையும் உத்தியோகத்தில் வருகின்ற ப்ரொமோஷன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செம்மையாக கொடுத்துரும் ஐந்தாம் இடத்துக்கு கேது என்ன பண்ணோம் பூர்வ புண்ணியத்தை விட்டு தள்ளி வைக்கும் நிறைய விஷயங்கள் உங்கள் புத்தி கூர்மைக்கு நிறைய வேலைகளை கொடுத்து உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துருக்கும் இது மட்டும் பண்ணும் ஆனால் அந்த நிலை மாற போய் பத்தாம் இடத்துக்கு ராகும் நாலாம் இடத்துக்கு கேது வரைக்கும் போது மே பதினெட்டுக்கு பிறகு தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆனால் தொழில் பட்டம் புகழ் அப்படிங்கிறது தேடி வரும் நாலாம் இடத்து கேது மட்டும் அர்தாஷ்டம கேது இந்த கேது வரும்போது என்ன பண்ணணும் வண்டி வாகனத்தில் தாயார் உடல்நிலையில் ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் லேண்டு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் லோன் செக்டார்ஸ்க்கெலாம் போனீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம் அந்த விஷயம் பண்ணலாம் ஆனால் அதிகமான லோன் வாங்கக்கூடாது ஏன்னா அடுத்தது வருகின்ற ரெண்டரை வருஷம் கழித்து ஏழரை சனி ஆரம்பிக்கும் அதனால் இப்போத்துலேருந்தே ராகு கேது விஷயங்களில் கேது வந்து நாலாம் இடத்துல இருக்கும் போது கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க எச்சரிக்கா இருங்க அதுவே நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும் தான் கோச்சார பலன்கள் பார்த்தாலும் நம்மளுடைய தசாபூத்தி அதுதான் பேசும் கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சூரிய திசை ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திர திசை மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு செவ்வாய் திசை ஆரம்ப திசை இது எல்லாமே ஆரம்ப திசை சூரிய திசை ஒருத்தவங்களுக்கு நடக்குது சின்ன குழந்தையாக இருக்கும் போது சூரிய திசை கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நடக்குதுன்னா நாலாம் அதிபதி திசை வண்டி வாகனம் புது வீடு புது இடம் தாயாருக்கு நல்ல ஒரு நிலை உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அன்னோன்யமாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க குழந்தையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு நல்லது கொடுப்பாங்க சந்திர திசை மூணாம் அதிபதி திசை இந்த மூணாம் அதிபதி திசை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறைவு சந்திரன் பெரிய லாபத்தெல்லாம் ஒன்றும் கொடுக்காது ஆனாலும் இந்த சந்திர திசை சூரிய திசையெல்லாம் இப்போது பலனை கொடுத்தாலும் மூணாம் அதிபதி மறைவு சந்திரன் அப்படிங்கிறது பெருசாக ஒரு நன்மைகளை பண்ணாது உங்கள் தாயாரோட உடனில் சிறு சிறு சங்கடங்கள் வரும் அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் அது மாதிரி விஷயங்கள் நடக்கும் அதில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க செவ்வா திசையாக நடக்குது ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி தச இந்த செவ்வாய் திசையில் நிறைய பேர்த்துக்கு நல்லது ப்ராப்பர்ட்டி லேண்டு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது சகோதரவல்ல மாற்றங்கள் ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதிங்கிறதுனால சில பேருக்கு அந்த காலகட்டங்களில் திருமணம் வயது எட்டியவர்கள் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் அமையும் விரயத்தையும் கொடுக்கும் நிறைய விரை சுப செலவுகளை மாற்றிக்கிறது புத்திசாலித்தன் ராகு திசை இந்த ராகு திசை மட்டும் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி ஆதிபத்தியம் காரகத்துவம் வாங்கியிருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குது அதே ராகு திசை மே பதினெட்டுக்கு உள்ள பதினோராம் இடத்து ராகு உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்தே தீரும் இதுதான் ராகு திசை எல்லா வகையிலுமே உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி தொழிலில் இருந்தாலும் சரி உங்களுடைய பெண்களாக இருந்தாலும் சரி மாணவர்களும் மிகப்பெரிய பிரம்மாண்ட லாபத்தை ப்ராஃபிட்டை கொடுத்தே ஆகும் குரு எட்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி இப்போ ராகுவே வந்து மே பதினெட்டுக்கு அப்புறம் பத்தாம் அதி பத்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகும்போது தான் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் ஆனால் பிரம்மாண்டமாக இருக்கும் கொஞ்சம் அந்த வண்டி வாகனம் தாயார் உடல்நலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குரு வந்து அட்டமாதிபதி அவரே மறைவு பதினோராம் அதிபதியும் அவரே லாபத்தையும் கொடுப்பார் நஷ்டத்தையும் கொடுத்துருவார் அதை உங்களோட மனசை கஷ்டப்படுத்துவார் இந்த குரு பெயர்ச்சியில் இந்த குரு வந்து இந்த ஜென்மத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த மே பதினாலு வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கார் இல்லையா அது வரைக்கும் சங்கடமாக இருக்கும் அந்த மே பதினாலுக்கு பிறகு கிராஸ் ஆயிடுச்சுன்னா குரு திசை உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அட்டமாதிபதிங்கிறதுனால கொஞ்சம் ஆயுள்ஸ்தானம் அப்படிங்கிற விஷயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கணும் அதெல்லாம் ரொம்ப முக்கியம் உச்ச குருவாக இருந்தால் பரவாயில்லையே குரு வந்து எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால பெரிய நன்மைகளை இந்த குரு திசையில் பண்ண மாட்டார் ஆனாலும் லாபத்தை பெரிய அளவில் கொடுப்பார் ஒரு சமசப்தமாக இருக்கிற பேலன்ஸ் பண்ணி போகுது அடுத்தது சனி திசை ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் அவரே பூர்வ பாக்யாதிபதியும் அவரே அதே மாதிரி கர்மாதிபதி கர்மா கூடிய பத்தாம் அதிபதி சனியும் அவரே உங்கள் ஜன்னகால ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காருன்னு அதையும் பார்க்கணும் அதே மாதிரி பத்தாம் இடத்துல மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் இருக்கும்போது நல்ல தொழில் நல்ல ப்ரொமோஷன் நல்ல விஷயங்கள் நல்ல பட்டம் பதவி இடமாற்றக்குடிய ஒரு வேலை அப்படிங்கிறதெல்லாம் நல்லா அமையும் பதினோராம் இடத்துக்கு போகும்போது மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் பட்டைய கலப்பும் உங்களுக்கு லாபம் அந்த சனி உங்களுக்கு நல்லது நிறையா பண்ணிட்டு போவார் சிவராசிக்கு புதன் தசை புதன் தசை ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியும் அவரே புதன் தசையில் நல்ல தன குடும்ப வாக்கில் ரொம்ப நல்லா இருக்கும் பொருளாதார வகையில் குடும்பத்தில் சுபிச்சம் அதே மாதிரி கடன் வாக்கு உங்கள் செல்வாக்கு சொல்வாக்கு அப்படிங்கிற கூடக்கூடிய நாள் அது மாதிரி புத்திரக்காரர்கள்லாம் நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது ஏற்படும் ஒருவேளை கேது திசை நடக்குது அப்படின்னா மே பதினெட்டுக்கு முன்னாடி வந்து ஐந்தா ஐந்தாம் இடத்துல இருக்க கேது உங்களை குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் தடையை கொடுப்பார் ஆனால் அதுக்கப்புறம் நாலாம் இடத்துக்கு வரும்போது அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து இந்த வண்டி வாகனத்தில் அப்படிங்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்ற துறையில் இருக்கிறவங்க ஐடி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எம்பிபிஎஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகள் கிடைக்காது திசை உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் அதிபதியும் அவரே நோய் எதிரி கடனை கொடுக்குறவரும் அவரே தான் ராசி அதிபதியும் அவரே தான் அப்படிங்கும்போது நிறைய சுபிச்சது அப்போ வயசு ரொம்ப ஆயிடும் இருந்தாலும் உடல்நிலையை பார்த்துக்கிட்டு கூட இருக்கிறவங்க எல்லாமே ஸ்டேட்டஸாக வாழ்கிறத பார்ப்பீங்க சந்தோஷமாக அப்படி இந்த தசா காலங்கள் வரைக்கும் இந்தந்த பலன்கள் கண்டிப்பாக நடந்தே ஆகும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆஃப் அப்படின்னு சொல்கிறத விட மார்ச் இருபத்தி ஒம்போது ஏப்ரலுக்கு அப்புறம் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு நல்ல லக்கியான பீரியட் மே மார்ச் இருபத்தொம்பதுங்கிற ஒரு பெரிய டைம் பீரியட் கிடையாது ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கான டைம் அப்படின்னு சொல்லலாம் இருக்கிற ராசிகள்லே சூப்பர் ஸ்டார் எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் ஏப்ரலுக்கு மேலே நல்லா மாறக்கூடிய நிலை எல்லாத்துக்கும் உருவாகும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு நல்ல ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று ஸ்ரீவாரி திருப்பதி பெருமாளை வணங்குகின்றேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்